நற்றுணையாவது நமசிவாயவே. இல்லறம் சிறக்க வைக்கும் பள்ளியறை பூஜை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதன் வள்ளுவர் சொல்லியிருக்கிற மாதிரி ஒவ்வொருவருடைய இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும். இல்லறம் நடத்துவதே ஒரு அறச்செயல்கள் அப்படின்னு சொல்கின்ற வாழ்க்கையிலே இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் குறைபாடுகள் இருந்தாலோ, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகள் குறைபாடு இருந்தாலோ, அவர்கள் இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு கடைபிடிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். எதை? பள்ளியறை பூஜை. இந்த பள்ளியறை பூஜை அப்படிங்கிறதுல என்ன ஒரு மகத்துவம் அப்படிங்கிறத பற்றியும், எந்த நாளில் இதில் கலந்து கொண்டால் சிறப்பு, இந்த பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்ளக்கூடிய சமயத்தில் நம்ம தானமாக தர வேண்டிய பொருட்கள் என்ன, எந்த கோயில் இது விசேஷம் அப்படிங்கிறத நம்ம பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இந்த கணவன் மனைவி அவருடைய ஜாதகப்படி ஒரு சிலருடைய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஜாதகத்திலே இந்த தாம்பத்திய வாழ்க்கையில் குறைபாடுகள் இருப்பதன் காரணமாக கணவன் அல்லது மனைவி வேறு இரு தவறான ஒரு உறவுமுறைகள் இருந்து அதன் காரணமாக கணவன் மனைவிக்குள் ஒரு பிரிவினை ஏற்பட்டு பிரிந்திருக்கலாம். அவ்வாறு இருப்பவர்களுடைய வாழ்க்கை துணை இந்த பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக மீண்டும் அந்த பிரிந்த தம்பதியர்கள் இணைந்திருக்கிறார்கள். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த மூல நட்சத்திரம், ஆயிலை நட்சத்திரம் போல் ஒரு சில நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சீக்கிரமாக கல்யாணம் ஆகாமல் தாமதப்பட்டுட்டே போகுது இல்லையா? இந்த மாதிரி திருமணம் தடை தாமதமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நாட்களிலே இந்த பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக அவர்களுக்கு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் விரைவில் அவர்களுக்கு விவாக பிராப்தம் என்பது கைகூடும். இது ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை. எவ்வளவோ கோயில்கள் இருந்தாலும் இந்த பள்ளியறை பூஜையிலே கலந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆலயம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிதம்பரம் நடராஜருடைய திருக்கோயில். எல்லா ஆலயங்களிலும் பள்ளியறை பூஜை முடிந்த பிறகு இந்த கோயிலில் தான் பள்ளியறை பூஜை சுமார் ஒரு பத்து மணி அந்த பூஜை நடக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொல்லுகின்ற பட்சத்தில் அனைத்து சிவனுடைய ஆலயங்களில் இருக்கக்கூடிய அந்த சிவக்கலைகள் அனைத்துமே வந்து இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தான் ஒடுங்குவதாக ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் நம்ம அந்த பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக ஒரு நாள் முழுக்க நாம் சிவபூஜை செய்ததுடைய பலனை ஒரே நேரத்தில் நமக்கு எளிதில் பெற்றுவிட முடியும். இது முக்கியமான ஒரு விஷயம். அதே போல தொடர்ந்து நாம் இந்த பள்ளியறை பூஜைகளிலே வெள்ளிக்கிழமை நாட்களிலே இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கும் போது வெள்ளி சுக்கிரன், சுக்கிரன் அப்படிங்கிறது கலத்திரகாரகன். அப்போ இந்த கணவன் மனைவிக்குரிய இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து அவர்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கை என்பது நல்லறமாக வந்து அவர்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையாக கணவன் மனைவி இருவரும் நல்லபடியாக குடும்பம் நடத்துவதற்கு இந்த பள்ளியறை பூஜை மிக உதவிகரமாக இருக்கின்றது. அதனால் இந்த பள்ளியறை பூஜையில் அங்கே என்ன செய்கிறார்கள்? நடராஜ பெருமானுடைய அந்த திருப்பாதகைன்னு சொல்லக்கூடிய அந்த பாதம், அந்த திருப்பாதத்தை பல்லக்களை சுமந்து வருகிறார்கள். மலர் அலங்காரம் அப்படி மறிக்கொழுந்த வாசனை மலர்கள் எல்லாம் வச்சு அந்த பல்லக்களை சுமந்து வருகிறார்கள். சிவனடியார் எல்லாமே சிவபுராணம் வாசித்துட்டு கொண்டே வருவார்கள், சொல்லிக்கொண்டே வருவார்கள். பஞ்சவாத்தியம், கைலாய வாத்தியம் வந்து வாசிட்டே வருவாங்க. சாம்பிராணி தூபம் எல்லாம் போடுவாங்க. மங்களகரமாக இருக்கும். அந்த நமசிவாய வாழ்க என்று சொல்லிக்கொண்டு சிவபுராணம் பாடிக்கொண்டே இந்த பள்ளியறை பூஜை காலத்திலே அந்த அர்த்தஜாம பூஜை நடக்கின்ற போது மிக சிறப்பான முறையில் இது நமக்கு வந்து பலன் தரும். அப்படியே அந்த தீபாராதனை காட்டிட்டு எட்டு திசைகளும் நின்று அதற்கு பிறகு அந்த பொன்னூஞ்சல் ஆடுவார்கள்.
இறுதியாக பார்க்கின்ற போது சண்டிகேஸ்வரர் காலபைரவர்லாம் முடிச்சுட்டு அந்த கோயிலில் வந்து அர்த்தஜாம அழகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி சன்னதி இருக்குது. மற்ற சிவனோட ஆலயங்களால் இல்லாத ஒரு தனி சிறப்பு சிதம்பரம் கோயிலில் மட்டும்தான் அந்த அர்த்தஜாம அழகர் அப்படிங்கிற நம்ம பார்க்க முடியும். அப்போ அர்த்தஜாம பூஜையோட நிறைவில் அந்த அர்த்தஜாம அழகருக்கு நாம் வந்து தரிசனம் செய்து கொண்டு வருவது மிக சிறப்பு. அப்போ இந்த பள்ளியறை பூஜையிலே கலந்து கொண்ட கூடியவர்கள் பக்தர்கள் என்ன செய்யணும்னா பசும்பால் வந்து தானமாக கொடுக்கணும். பசும்பால் பனம் கல்கண்டோடு சேர்த்து அதை வந்து நம்ம தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி எந்த சிவனுடைய ஆலயமாக இருந்தாலும் சரி, அல்லது சிதம்பரம் நடராஜர் ஆலயமாக இருந்தாலும் சரி, இந்த பள்ளியறை பூஜைக்கு தேவையான புஷ்ப கைங்கரியங்கள், நல்ல வாசனையான மல்லிகை பூ, மறிக்கொழுந்து, இது மாதிரி நல்ல வாசனையான மலர்களை வந்து நாம் அந்த சிவபெருமானுக்கு அவருடைய திருவடிக்கு சமர்ப்பிக்கும் போது அந்த பள்ளியறை பூஜையில் அந்த சிவகாமியம்மோட ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்தில் கணவன் மனைவியும் பிரிந்திருந்தாலும் மீண்டும் இணைந்து வருவார்கள். கருத்து வேறுபாடுகள் ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் கஷ்டப்பட்டிருந்தாலும் அவர்கள் கூட அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து அவர்கள் நல்ல நிலைமையில் மீண்டும் ஒன்று சேருவார்கள். அதனால் எல்லா கோயில்களிலும் சிவ வழிபாடு செய்த ஒரு பலனை ஒரே நாளிலே எளிதில் பெறுவதற்கு இந்த பள்ளியறை பூஜை என்பது மிகுந்த முறையிலே ஒரு பலன் தரும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த பள்ளியறை பூஜைகளுக்கு தானமாக நாம் அந்த பூக்களை கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் இதில் மற்றொரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னென்னா, ஆண் அல்லது பெண் அவருடைய ஜாதகப்படி ஒரு சிலருக்கு அந்த ஜாதகத்தில் குறிப்பிட்ட இடம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். அயன சயன சுகஸ்தானங்கள் சிறப்பாக இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவர்களுக்கு எந்த கிழமை, எந்த மாதத்தில், எந்த நாளில், எந்த நட்சத்திரத்தில் எந்த விதமான மலர்களை அவர்கள் தானமாக கொடுக்க வேண்டும், எந்த நிறத்தில் ஆடைகள் அவர் அணிந்து கொண்டு போயிட்டு வரணுங்கிறது எல்லா விஷயங்களும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்து நிச்சயமாக நாம் இதை ஆராய்ந்து அதற்கு உரிய நாளை தேர்வு செய்து கொடுத்தோம் என்றால் இந்த பள்ளியறை பூஜையிலே தொடர்ந்து அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் என்பது கிடைக்கும். ஆக இந்த பள்ளியறை பூஜை எத்தனை கோயில்கள் நடந்தாலும் இந்த சிதம்பரம் நடராஜர் கோயில் மட்டும் சிறப்பித்து சொல்வதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் என்னவென்று பார்க்கும்போது இந்த அர்த்தஜாம அழகர் அப்படிங்க சொல்லக்கூடிய ஒரு தனி சன்னதி என்பது மிக சிறப்பான முறையில் இங்கே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு அற்புதமான ஒரு கோயில் இருக்குது, காளையார் கோயில் அப்படின்னு. அந்த காளையார் கோயிலை காளீஸ்வரர் அப்படிங்கிற நாமத்தில் சிவபெருமான் இருக்கார். அது மட்டும் இல்லை, இந்த கோயில் என்ன ஒரு விசேஷம் சொல்லி பார்த்தீங்கன்னா மூணு சிவபெருமான், மூன்று அம்பிகை, மூன்று பள்ளியறை. தமிழகத்திலேயே மூன்று பள்ளியறைக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான ஒரு சிவன் ஆலயமாக இந்த காளையார் கோயில் இருக்கிறது. அதனால் இந்த கோயிலில் வந்து தங்கத்தாலான பள்ளியறை இருக்கிறது. இங்கே ஐராவதம் சொல்லக்கூடிய அந்த வெள்ளை யானை வந்து வழிபட்டு மோட்சமடைந்த ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். ஆகவே இந்த ஆலயத்திற்கு வந்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளியறை சிவன் பெருமான் அம்பிகை வழிபாடு செய்து இங்கே இருக்கக்கூடிய அந்த பள்ளியறை பூஜையில் நம்ம வியாழக்கிழமை நாட்களில் கலந்து கொள்வது மிக மிக விசேஷம். வியாழக்கிழமையும் அனுஷ நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரி பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு கூடுதலான ஒரு பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட திதி, குறிப்பிட்ட நட்சத்திரம், குறிப்பிட்ட கிழமைகள் எல்லாம் தேர்வு செய்து அதற்கு ஏற்ற வகையிலே இந்த பள்ளியறை பூஜைகள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் கலந்து கொள்ளும் போது நிச்சயமாக அவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.